மக்களே, இது பார்த்தீங்கன்னா Shawarma. என்ன ஷவர்மான்னு நான் வீடியோவில் போக போக உள்ளே சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா எண்ணெய் மிதக்க மிதக்க கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஆயிலாக தான் இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் தெரியுதா இல்லையான்னு தெரில. இங்கே பாருங்கள்.
Shawarma சாப்பிட்லாமா வேணாமா நான் கடைசியில் சொல்கிறேன்.
ஆமாம்,
பன் ரொட்டி மாதிரி தாங்க Shawarma.
மைதாவும் அதுக்கப்புறம் இந்த சிக்கன் ஸ்டஃபிங்கு, முட்டைக்கோசா, அது இதுன்னு.
இதுக்கு பேரை வந்து குபுசுன்றுவானுங்க.
ஆமாம், ஆனால் ரொம்ப லோடடாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கே தெரியுது, ரொம்ப லோட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ரெண்டாக பிரிடா. ம், ஒன்று சாப்பிட்டு காட்டு. எவ்வளோ ஒன்று சாப்பிட்ரு, நீ ஒன்று வாட்டி சாப்பிட்ரு. பீஸ் காட்டு, எவ்வளோ உள்ள எவ்வளோ இருக்குன்ட்டு.
பாருங்கள் மக்களே, ஜம்முன்னு இருக்குது. ஃபுல்லாக சிக்கன் பீசஸ் தான் நிறைய இருக்குதுன்னு நினைக்கிறேன். பார்த்தாவே தெரியுது. இங்கே பாருங்க, முட்டைக்கோசு சிக்கன் பீஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா அதிகமாக ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்காங்க.
அப்படியே ஷூட் போட்டுருவோம். அப்படியே ஃபோட்டோ அதை எடுத்துப்போம். அடுத்து கடைசியில் எடுத்துப்போமா? அது அந்த இது காட்டு கடைசியில், அது ஃபோட்டோ எடுத்துப்போம். இது பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குன்ட்டு ஸ்டஃபிங்ஸ் இதாக உடையுது பார்த்தீங்களா? நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனல் வந்து வீடியோ அப்படியே ஃபோட்டோ சரி, அப்படியே ஃபோட்டோ தமிழ்லைனுக்கு.
இதானா
ம், வச்சுக்கோ,
கொஞ்சம் மேலே தூக்கு லைட்டா. ம்
விடு போதும். அங்கே அமுத்தி விடு.
போங்க.
இல்லை அங்கே அமுத்தி விட்றா. என்கிட்ட அமுத்தி விட்ரு.